ஃபோனை பார்த்தீங்களா, iPhone 16 Pro. இதுதான் உங்களுக்கு.
அந்த லெஃப்ட் சைடில் ரொம்ப தூரத்தில் அந்த லெஃப்ட் சைடில் தெரியுதா அந்த ஆட்கள்லாம் நிற்காங்களா, அதான் அந்த வீடு. ஆனால் பார்த்தீங்கன்னா வண்டி விடலாம் அங்கே இடம் இல்லை, க்ரௌடாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து அப்துல்லா கொண்டு வந்து ஸ்கூலில் கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ நம்ம ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு வழியாக கிளம்பி வந்துட்டான். நேற்று வாரம் சொல்லிட்டு கடைசியில் போகலான்னு சொல்லிட்டாங்களா ஸ்கூலுக்கு. இன்றைக்கி ஒரு வழியாக 7 மணிக்கு போகணுன்னு சொன்னால் நான் வந்து உட்காந்துருந்தேன். ஒரு 7:10 இருக்கும் வந்துட்டான். அப்புறம் வந்துட்டு அவனை கொண்டு வந்து அவன் இது என்ன பக்கலா போகணுன்னா பக்கலாவுக்கு போயிட்டு வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் கொண்டு விட்டாச்சு. ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ரூம் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். போகும்போது சொல்லிட்டு போகிறான். அதாவது என்னென்னா ஒரு 11 மணிக்கெலாம் வந்துடுங்க. எப்போவுமே 12 மணி 12:30 மணிக்கு தான் முடியும். ஆனால் இன்றைக்கி என்னென்னா 11 மணிக்கு வந்துடுங்க என்னை கூப்பிட்றதுக்கு அப்படின்னா, ஆ ரைட்டு நான் வந்துடுறேன், 11 மணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருக்கு. ஸ்கூலுக்குள்ள அனுப்பி விட்ருக்கு. நம்ம இப்போ ரூம் போவோம். ரூம் போயிட்டு வேறு என்ன வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்மளுக்கு கொஞ்சம் மீன் வாங்க வேண்டியிருக்கு. மீன் போய் பார்த்து வாங்கிட்டு வரணும். லூலில் போய் ஏற்கனவே ஒரு தடவை மீன் வாங்கினோம். லூலில் தான் வாங்கி நல்லா தான் இருக்கும். சில நேரங்கள் நல்லா தான் இருக்கும், சில நேரங்கள் அந்த மாதிரி ஆயிடுது. அதாவது இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இடையில வாங்கியிருந்தேன் மீன் வாங்கி கொண்டு வந்து குழம்பு வச்சாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரே வாடை, மருந்து வாடை, அவ்வளோ வாடை இருந்துச்சு. குழம்பு வச்சு வேஸ்ட் ஆகிட்டு தூரத்துக்கு போட்டாச்சு. திருப்பி இன்னொரு தடவை போய் அங்கே போயிருந்தேன். வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வச்சு பார்த்தேன். அதாவது இது வாடை எதுவும் வருதான்னு சொல்லி பார்த்ததுக்கு அதே மாதிரி மருந்து வாடை வந்துச்சு. அப்போ நான் வேண்டாம் மீன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டே கொடுத்து ரிட்டர்ன் கொடுத்துட்டு வந்துட்டேன். எனக்கு மீன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ கிட்டத்தட்ட மீன் வாங்கி குழம்பு வச்சு ரொம்ப நாள் இருக்கும். இன்றைக்கி போகணும் லூலுக்கு. இன்றைக்கி லூலுக்கு போயிட்டு மீன் இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து வரணும். மீன் இருந்துச்சுன்னா மீன் வாங்கிட்டு வருவோம். இப்போ முதல்ல வீட்டுக்கு போயிட்டு மணி பார்த்திங்கன்னா 7:25 தான் ஆகுது. வீட்டுக்கு போயிட்டு காலைல சாப்பாடு என்ன இருக்குன்னு பார்ப்போம். சாப்பாடு இருந்துச்சுன்னா சாப்பிட்டுட்டு, ஏன்னா ஒய்ஃப் வர லேட் ஆகும் எப்படியும். மணி இப்போ 7:25 தானே ஆகுது. எப்படியும் 8 மணிக்கு மேலே தான் வருவாப்பில். 8, 8:30 மணிக்கு தான் வருவாப்பில். வந்ததுக்கப்புறம் அநேகமாக இது என்ன சொல்கிறது, பழைய சோறு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பழைய சோறு இருந்துச்சுன்னா அதான் பெஸ்ட்டு காலைல சாப்பாட்டுக்கு. பழைய சோறு அந்த மோர் வெங்காயம்லாம் அதில் போட்டு நல்லா நல்லாயிருக்கும். அது சாப்பிட்றது நல்லாயிருக்கும். அது இருந்துச்சுன்னா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் நேராக லூலுக்கு போக வேண்டியதான். நம்ம பார்த்தீங்கன்னா பேசிட்டே பார்த்தீங்கன்னா வந்தாச்சு வீட்டு பக்கத்தில். இப்போ ரூம்குள்ளே போவோம். ரூம்குள்ளே போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு என்ன ரெடி பண்ணி தராப்புல அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, நமக்கு காலைல சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பாடு வந்து பழைய கஞ்சி இருக்கு இல்லையா, அந்த பழைய நேற்று உள்ள சாப்பாடு, நேற்று உள்ள சாப்பாடில் தண்ணி ஊற்றி வச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதை தான் ரெடி பண்ணியிருக்காப்புல. மோர், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அடித்து ஜம்முன்னு வந்திருக்கு. அதுக்கு தொட்டுக்கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் டூனா கூட்டு மாதிரி நேற்று உள்ள டூனா வச்சுருந்தாப்புல கிரேவி, அது வந்து இப்போ கூட்டு மாதிரி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காப்புல. நமக்கு இதுதான் இன்றைக்கி காலைல சாப்பாடு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்துல்ல கூப்பிட்றதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம். அவன் 11 மணிக்கு வர சொன்னான் இல்லையா? இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி 11 ஆயிட்டு. இப்போ போய் அவனை போய் கூப்பிட்டுட்டு இப்போ அவன் நேராக வீட்டுக்கு வரானா இல்லைன்னா வெளியே எங்கேயும் அதாவது கடைக்கு கடைக்கு எதுவும் போகிறானான்னு பார்ப்போம். இப்போ போன உடனேயும் ஒன்று இவன் ரெடியாக இருந்துட்டான்னா வந்துடுவான். அப்படி இல்லை வச்சுக்கோங்களேன், போயிட்டு அவங்க அவர் இது வாத்தியார் இருப்பார். வாத்தியார்னா அந்த ஸ்கூலுக்கு அந்த இன்சார்ஜ் இருப்பாங்க இல்லையா, அந்த அவங்க யாராவது ஒரு ஆள் அங்கே இதில் இருப்பாங்க. நம்ம போன உடனே ரிசப்ஷனில் ஆள் இருக்கும். இப்போ அவங்கள்ட்ட சொன்னோம்னா அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அப்துல்லா கூப்பிட்றதுக்கு ஆள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அப்புறம் அதுக்கப்புறம் அவன் வருவான். வந்ததுக்கப்புறம் தான் அவனை கூப்பிட்டு வரணும். மணி எவ்வளோ நேரத்தில் வரான்னு தெரில, பார்ப்போம். அது போக இவனை கூப்பிட்டு வந்து விட்டுட்டு தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தோனேசியா வேறு ஏதோ கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களாம். இப்போ அவங்கள வேறு கூப்பிட்டு போகணும். அவங்களோட அதாவது இந்தோனேசியா அம்மா வந்து அவங்க இந்தோனேசியா பக்கலாவுக்கு போவாங்க. இந்தோனேசியா பக்கலான்னா அவங்க ஊர் ஜாமான் ஃபுல்லாக அங்கே இருக்கும், அங்கே போவாங்க. அவங்கள கூப்பிட்டு போக வேண்டியிருக்கு. அது போக நம்மளும் ஒன்று லூலு போகணும்னு சொன்னோம் இல்லையா, காலைல லூலுக்கு போய் மீன் பார்க்கணும்னு சொன்னோம்ல, இப்போ அதுக்கும் போக வேண்டியிருக்கு. எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு தெரில, பார்ப்போம். இவன் சீக்கிரம் வந்துட்டான்னா இந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். நம்ம பேசிட்டே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம போய் கூப்பிட்டுட்டு அடுத்தப்ப என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜெரீர் புக் சென்டருக்கு வந்திருக்கிறோம். அப்துல்லா போய் ஸ்கூலில் போய் கூட போனோம் இல்லையா, கூப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஜெரீர் புக் சென்டர் போகணும் அப்படின்ட்டான். இப்போ அவனை கூப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெரீர் புக் சென்டருக்குள்ளே வந்து நிற்கிறோம். அவன் உள்ளே போய் வந்து பார்த்துட்டு இருக்கிறான். நம்ம அப்படியே வீடியோ கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோ கவர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பாருங்க, ஜெரீர் புக் சென்டரில் இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிவி வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஃபோன் வச்சுருக்காங்க. அதாவது ரேட்டை பாருங்கள், iPhone 16 Pro Max எல்லாம் அரபியில் போட்டு வச்சுருக்காங்க. அதாவது 256 GB வந்து ஒரு 4999 ரூபா. 512 GB வந்து 6999, 1 TB வந்து 7099. ஃபோனை பார்த்தீங்களா, iPhone 16 Pro. அதுதான் உங்களுக்கு iPhone 16 Pro. இது செம்மையாக இருக்கா? செம்மையாக இருக்குது. இது வந்து 16 Pro Max. இது வந்து ப்ரோ ரேட்டை பாருங்கள். ரைட் சைடில் இருக்கிறது ஃபுல்லாக எத்தனை ஜிபி அப்படிங்கிறது மெமரி. இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரேட்டு. சரியா? இது பாருங்கள், இந்த ஃபோனு இது அதோட கொஞ்சம் சிறுசாக இருக்குது. iPhone 16 Pro. Okay, போனால் எங்கே போகலான்னு தெரில, வரான்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா iPhone 16 Plus பாருங்கள். இதோட ரேட்டை பாருங்கள், பார்த்தீங்களா? இதுவுமே நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்குது, நல்லா கைக்கு அடக்கமாக இருக்குது.
I want to buy a book.
இது பார்த்தீங்கன்னா iPhone 16, இதுவுமே ரொம்ப சின்னதாக இருக்குது. ஓகே,
طيب شوف لما أقفله آخر شيء
16e இது அதோட சிறுசாக இருக்குது.
قصدك يعني لا والله ما بقى إلا أبوي بس.
16e. இது வந்து 15
طب هذه برا كان شوي ما أتوقع
இருக்குன்னு பாருங்கள். அதோட ரேட்டை பாருங்கள்.
طب عادي تجربين. شلون connect حقه؟ عادي بدون بلوتوث، بدون تشتغل على direct بس تقدرين.
எங்கே போனான் ஆளை காணோம் போனவனு. இதெல்லாம் டிவி, இதெல்லாம் லேப்டாப் ஏரியா. இது பார்த்திங்கன்னா டேப் வச்சுருக்காங்க. டேபு. இது என்னது? சவுமிக்குள்ள ஃபோன். இதெல்லாம் பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆன்லைனில் வாங்குறத விட இங்கே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் என்ன கொஞ்சம் இங்கே உள்ள வாரண்டி, ஏதாவது ஜெரீரோட வாரண்டி தருவாங்க. அப்படிங்கனால நமக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் நான் இங்கே வாங்க மாட்டேன் நான். ஏன்னா ஜெரீர்லலாம் வாங்குறது கிடையாது. நம்ம ஃபுல்லாக ஆன்லைனில் தான் வாங்குறது, அமேசானில் வாங்கிக்கிறது. 14 ப்ரோவா, 14 ப்ரோ வந்து Xiaomi 14 Pro வந்து எவ்வளோ? 1700 ரூவா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 1600 ரூவாய்க்கு போட்டு வச்சுருக்காங்க. எவ்வளோ? 512 GB storage, 12 GB RAM. Okay, இதுவும் ஃபோனு செமையாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல. இந்த இது இந்த வளைவு வரும் இல்லையா, அதில் ஃபோன் நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? செமையாக இருக்குல்ல ஃபோனு. அதாவது Xiaomi என்னது 14 Pro Plus தான். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. 512 GB, 12 GB RAM. இந்த வளைவு டிஸ்பிளே, இதில் அந்த வளைவு இருக்கும், வளைவாக இருக்கும், ஃப்ளாட்டு கிடையாது, வளைவாக இருக்கும் அது அந்த டிஸ்பிளே இது. ஓகே, நல்லா வளைவாக இருக்குது, செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது என்னது? Xiaomi 15. இதோட ரேட்டை பாருங்கள், 3499 ரியாலு. ரேட்லாம் சும்மா கண்ணாமண்ணான்னு இருக்குது. இது பாருங்கள், இது என்னது? Xiaomi 15 அல்ட்ராவா. இது என்னது? இதுவுமே லைட்டாக வளைவு மாதிரி தெரியுது டிஸ்பிளே, லைட்டாக ஃப்ளாட் இல்லாமல் லைட்டாக வளைஞ்ச மாதிரி தெரியுது. இதோட ரேட்டை பாருங்கள், 4999 ரியாலு. ஓகே, 512 GB, 16 GB RAM இது.
ஃபோன்லாம் பார்க்க செமையாக தான் இருக்குது. 25.
अच्छा तो देखो साइज इसका अच्छा है।
ஆ சரி.
ये जैसे इंस्टॉलमेंट का सिस्टम कुछ आइडिया आपको?
इंस्टॉलमेंट में वो देगा ना, ये टेबी में देगा ना।
वो मेरा लैंग्वेज समझ पाएगा नहीं।
नहीं, टेबी में देगा। चार चार क्या तुम ये करना पड़ेगा।
चार चार EMI, चार किस्त, तो मुमकिन ये 3200 का है, तो मुमकिन 1500 मुमकिन जमा करना पड़ेगा।
चार वाला, चार महीना, हाँ चार महीना, हाँ चार EMI, हाँ।
उसे पूछना पड़ेगा जमा करने के लिए, डाउन पेमेंट करना चाहिए।
उसको पूछना पड़ेगा। तुम्हारा पास है ही नहीं टेबी।
नहीं है उसको
टेबी तुम इंस्टॉल करना पड़ेगा। तुम वो डाउनलोड करके उसमें इंस्टॉल करके बाद में उसमें तुम क्या तुम्हारा अकाउंट पूरा देना पड़ेगा।
डाउनलोड करना, ऑफर देखेगा
वो मांगेगा, तुम देना पड़ेगा। वो एक्सेप्ट करेगा, वो एक्सेप्ट करे तो तुमको देगा ये, नहीं तो नहीं देगा।
मंथली। हाँ,
पहले इसको बोलो ये तुमको रेडी करके देती देगा। और टेबी रेडी कर, हाँ रेडी तुम डाउनलोड कर लो पहला, डाउनलोड करके उसके बाद में।
ये डाउनलोड करके आप पहले बात। अच्छा,
नहीं मैं रिकॉर्ड बोला था, वो आ गया मेरा कपिल का बेटा। अच्छा तुम ऐसा पूछो उसको, टेबी को लिए उसको पूछो।
मेरे को आइडिया नहीं है ना, इधर कभी लिया नहीं।
नहीं उसको पूछो, वो बोलेगा तुमको। ஜெரீர் புக் சென்டருக்குள்ளே போனோம் இல்லையா, அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா என்னமோ எடுத்தான், பாக்ஸில் ஏதோ எடுத்து வந்தான். எடுத்து வந்துட்டு பிறகு அவங்க அப்பாட்ட பேசினான். அவங்க அப்பா என்ன சொன்னாங்கன்னு தெரில. உடனே சரி வேண்டாம் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். நம்ம பிறகு போய்க்கலாம். அதான் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா அங்கே வச்சுக்க என்ன சொன்னான்னா நம்ம லொஹருக்கு அப்புறம் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு வந்தான். கரெக்டாக இப்போ வந்து வீட்டில் வந்து இறக்கி விட்டேன். இறக்கி விட்டேன்னு சொல்கிறான், நம்ம ஜெரீருக்கு போக வேண்டானே அப்படின்னா. ஆ சரி போக வேண்டாம் அப்படின்னு. ஆ சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டான் அவன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து திருப்பி வெளியே போகிற மாதிரி இருக்கும். அப்படின்னால இப்போ வண்டியில் பெட்ரோல் கம்மியாக இருக்குது. அதான் இப்போ பெட்ரோல் பல்க்குக்கு போயிட்டுருக்கோம். நம்ம போயிட்டு பெட்ரோல் ஊற்றிட்டு வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க இந்தோனேசியா வேறு போகணும்னு சொன்னாங்க இல்லையா, இப்போ அவங்கள கூப்பிட்டு போகணும். ஒரு வேளை அவங்க வரல அப்படின்னு சொன்னால் நம்ம லூலுக்கு போகணும். இனிமேல் லூலுக்கு போய் மணி 12:10 ஆகிட்டு. இனிமேல் லூலுக்கு போய் எப்போ மீன் வாங்கி எப்போ குழம்பு வைக்கிறது தெரில. சரி பார்ப்போம். முதல்ல பெட்ரோல் பல்க்குக்கு வந்தாச்சு, பெட்ரோல் போட்டு அப்புறம் அடுத்த என்ன வேலைன்னு பார்ப்போம். நம்ம போய் பெட்ரோல் போட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து லூலு போய்கிட்டு இருக்கிறோம். லூலுக்கு போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா லூலு பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம போயிட்டு நம்ம நல்ல மீனாக எதுவும் அமைதான்னு பார்ப்போம். ரெண்டு தடவை வாங்கி ரெண்டு தடவையும் கேன்சல் பண்ணிட்டு வந்தாச்சு மீனை. இந்த தடவையாவது மீன் நல்ல மீனாக அமைதான்னு பார்ப்போம். பார்த்துட்டு இருந்துச்சுன்னா வாங்கினோம்னா தான் குழம்பே வைக்க முடியும். ஏன்னா இன்னும் ஒன்றுமே செய்யலை. மணியை பார்த்தீங்கன்னா மணி 12:30 ஆயிடுச்சு. இனிமேல் போய் மீன் கிடச்சி அதை வாங்கி கொண்டு போய் குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்னா எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரில. பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம லூலுக்குள்ளே வந்துட்டோம் பார்த்தீங்களா. உள்ளே போய் முதல்ல பார்க்கிங் விடுவோம். பார்க்கிங் விட்டுட்டு உள்ளே போய் என்ன கதைன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து லூலுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு ஆஃபரில் எதுவும் மீன்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கொசுபேட்டு வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஐக்கானில் கொசுபேட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா 49 ரூபாக்குள்ளது 30 ரூபாய்க்கு போடுறாங்க ஆஃபரு. இந்த பேக்கு ஆஃபரில் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த பேக்கு எத்தனை ஜிப் இருக்குன்னு பாருங்கள். அதாவது 1 2 3 என்ன நல்லா அகலமாக இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது அகலமாக. நம்ம இதில் ஷோல்டரில் போட்டு போகிற மாதிரி நல்லா இருக்குது பேக்கு. பார்த்தீங்கன்னா இதுவுமே ஆஃபரில் தான் இருக்குது இந்த பேக்கு. ஓகே, பேக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 99 ரியால் உள்ளது 39 ரியால் போட்டிருக்காங்க. ஓகே, நல்லா குவாலிட்டியாக இருக்குது நல்லா பேக்கு. சரிதான் உங்களுக்கு. தண்ணி சூடு பண்ணுறதுக்கு இந்த ஹீட்ரு போட்டிருக்காங்க. இந்த ஹீட்ரு பார்த்தீங்கன்னா ரேட்டை பாருங்கள், 79 ரூபாக்குள்ளது 20 ரியால் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுவுமே நல்லா ஆஃபர்லாம் இருக்குது. நம்ம இந்த அவசரத்துக்கு தண்ணி சூடு பண்ணி குடிக்கிறதா இருந்தால் நம்ம இது வாங்கி வச்சா நமக்கு யூஸ் ஆகும், கரண்டில் யூஸ் பண்ணுறது. இந்த இதெல்லாம் ஆஃபர் போட்டிருப்பாங்க இந்த இடத்துல பாருங்கள். இது கேக் டப்பாலாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. 8 ரியாலு, 13 ரியாலு ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டில் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மீன் செக்ஷனுக்கு வந்துட்டோம். மீன் செக்ஷனில் வந்தால் ரேட்டுக்கு என்ன மீன் இருக்குது? என்ன மீன் இருக்கா இல்லையா? வாடை வருதா பார்த்தியா? வாடை இல்லையா? இந்த இருக்கு பாருங்க, 24 ரியால் சங்கரா மீன் இருக்குது. இது நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாடை இடம் இருக்கான்னு பார்ப்போம். வாடை இல்லைன்னா வாங்குவோம், வாடை இருந்தால் வாங்க வேண்டாம். ஆனால் வேறு மீன் ஒன்றும் இல்லையே. ஊழி இருக்கா? ஊழி தான் இருக்கா? 24 தான் இருக்குது. எல்லாமே ரேட்டு ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருக்கே மீன்லாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு என்ன வாங்கலாம்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மீன் வாங்கியாச்சு. அதாவது சங்கரா மீனே வாங்கிட்டோம். ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு, பரவாயில்லாமல் இருந்துச்சு, வாங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்திருக்கோம். அதாவது சோமாஸ் வாங்கிட்டு போகலாம். வடை எல்லாம் இருக்குது, பருப்பு வடை, வெங்காய வடை எல்லாம் இருக்குது. நம்ம எது வாங்கலாம்னு பார்ப்போம். இந்த வாழைப்பழம் பச்சி மாதிரி தெரியுது, வாழைப்பழமா இது என்னன்னு தெரியல. பை ஏ தே பை ஏ வாலா ஏ क्या है? बनाना है ना? बनाना है ना? हाँ कितना है भाई एक? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜாமான்லாம் வாங்கிட்டோம். லூலுக்கு வந்து மீன்லாம் வாங்கியாச்சு, சங்கரா மீனே வாங்கிட்டோம். அது போக கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கோம். அது போக வீட்டுக்கு தேங்காய், கிழங்கு கொஞ்சம் அதெல்லாம் வாங்கியிருக்கோம். பில்லை பாருங்கள், பில்லு வந்து 61 ரியால் வந்துட்டு 61.14 ரியால். ஓகே, நம்ம அப்படியே ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தாப்புல என்ன வேலை அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து சவுதி அரேபியாவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது ஹுரூப்பில் இருக்கும் வீட்டு பணியாளர்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு. சவுதி அரேபியாவில் ஹவுஸ் டிரைவர்கள் உள்ளிட்ட வீட்டு பணியாளர்களின் இக்காமா ஹுரூப் நிலையில் இருந்தால் இன்றிலிருந்து 6 மாத காலத்திற்குள் முந்தைய கஃபில் அனுமதியின்றி புதிய ஸ்பான்சரிடம் மாறிக்கொள்ளலாம் என மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 6 மாத காலத்திற்குள் புதிய ஸ்பான்சரை கண்டுபிடித்து முசானிட் தளம் வழியாக ஸ்பான்சர்ஷிப் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த சலுகை வீட்டு பணியாளர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை வந்து நான் உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல நான் காமிக்கிறேன். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது ஹுருப்பில் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஹுருப் அடிச்சிருப்பாங்க. அதாவது எப்படின்னா
இப்போ நம்ம ஒரு கஃபீல்கிட்ட நம்ம வேலைக்கு வரோம். இப்போ நம்ம அந்த வீடு நமக்கு பிடிக்கல, வந்த வீடு பிடிக்கல, இல்லை வந்த இடம் பிடிக்கல, நமக்கு சம்பளம் கரெக்டாக கொடுக்க மாட்டேங்காங்க, வைக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னோம்னா என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டை விட்டு அவங்க வந்து கஃபீலுக்கு தெரியாமல் வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா கஃபீலுக்கும் தெரியாமல் அரசாங்கத்துக்கும், அதாவது கவர்மெண்ட்டு சவுதி கவர்மெண்ட்டுக்கும் தெரியாமல் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வெளியே இருந்து வேலை பார்த்து அவங்க அந்த காசு சம்பாதிச்சு அதை வந்து ஊருக்கு அனுப்பி வைப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்ன சொல்கிறது, இது வந்து தவறான ஒரு விஷயம், இது வந்து தப்பான ஒரு விஷயம். அது வந்து சட்டப்படி வந்து அது குற்றம் பார்த்துவாங்க. அதனால இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ கவர்மெண்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் ஒரு சிஸ்டம் போட்டிருக்கோம், அதனால நீங்கள் இந்த மாதிரி வெளியே யார் நீங்கள் வெளியே வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி தான், நீங்கள் அந்த உங்களுக்கு வந்து குரூப் அடிச்சிருப்பாங்க, அதனால் நீங்கள் இந்த குரூப்பில் இருக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதாவது முதல்லலாம் எப்படின்னா குரூப்பில் இருந்து அப்படியே நீங்கள் என்ன செய்வாங்கன்னா குரூப்பில் இருக்கிறவங்கள என்ன செய்வாங்கன்னா அப்படியே வந்து ஊருக்கு தான் அனுப்புவாங்க. இப்போ வந்து இப்போ புதுசாக சட்டம் போடுறாங்க. என்ன போடுறாங்க, இந்த ஒரு 6 மாதத்துக்கு மட்டும் போடுறாங்க. என்ன காரணம்னா நீங்கள் வந்து நீங்கள் அந்த வேறு இப்போ நீங்கள் போகிறீங்க, இப்போ வெளியே நீங்கள் தங்கி வேலை பார்க்கிங்க, நீங்கள் ஒரு நல்ல கஃபீல்கிட்ட வேறு யார்கிட்டயா கஃபீல்கிட்ட எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை பார்க்கிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த கஃபீலே நீங்கள் உங்களுக்கு வந்து கூப்பிட்டுக்கிறாங்க, வேலைக்கு சேர்த்துக்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த கஃபீல்கிட்ட நீங்கள் அதாவது என்ன சொல்கிறது சட்டப்பூர்வமாக நீங்கள் அந்த கஃபீல்கிட்ட நீங்கள் வேலைக்கு சேர்ந்துக்கலாம். அந்த மாதிரி இப்போ வந்து சிஸ்டம் கொண்டு வந்துருக்காங்க. அதனால இது நிறைய பேர் இந்த மாதிரி வெளியே தங்கி வேலை பார்க்குறாங்க, வெளியே அதாவது கஃபீலை விட்டு வெளியே இது பண்ணி வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்குலாம் இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுகளும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி இந்த மாதிரி சட்டவிரோதமாக வெளியே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ஒரு உங்களுக்கு பிடிச்ச இடத்துல நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா ஊருக்கு போனால் கூட நீங்கள் உங்களுக்கு ஊருக்கே உங்கள் போய்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நீங்கள் எல்லோரும் பயன்படுத்துவாங்க.
நமக்கு மத்தியானம் சாப்பாடு ரெடியாக வந்துட்டு, சாப்பாடு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, நம்ம வாங்கிட்டு வந்த சங்கரா மீன் குழம்பு, ஜம்முன்னு குழம்பு பார்க்க நல்லா இருக்குது. மருந்து வாடை வராமல் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அது போக பார்த்திங்கன்னா மீனை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்காப்புல, சாலட் இருக்குது. இதுதான் நமக்கு மத்தியானம் சாப்பாடு. சாப்பிட்டு பார்ப்போம். வாங்க எல்லோரும் வந்து சாப்பிடுங்க. நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல நம்ம வேறு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இந்தோனேசியா மாவை கூப்பிட்டுட்டு அவங்க நான் காலைல சொன்னேன் இல்லையா, அதாவது இந்தோனேசியா பக்கலாவுக்கு போகணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அவங்க அந்த பக்கலாவுக்கு வந்திருக்காங்க. இப்போ அவங்க உள்ளே போயிருக்காங்க. அவங்க அந்த நம்ம ஓனர் அந்த பையனோட வேலைக்காரங்க, அது போக என்னோடய ஒய்ஃபு 3 பேரும் அந்த கடைக்குள்ளே போயிருக்காங்க. நம்ம அந்த கடைக்கு வெளியே நிற்கிறோம். இந்த பார்த்தீங்களா, அதான் அந்த கடை, இந்தோனேசியா பக்கலா. இது உள்ளே போயிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க இந்தோனேசியா அவங்க ஊரோட அவ்வளோ ஜாமானும் இங்கே இருக்கும். அவ்வளோ ஜாமானுங்கிறங்கும் போது முக்கியமான ஜாமான்கள் ஃபுல்லாகவே இங்கே இருக்கும் பார்த்துவாங்க. அதனால மெனக்கிட்டு இங்கே வருவாங்க. அதுவும் இப்போ செம வெயில், நைட்டு போல் போய்க்கலாம்னு சொன்னால் இல்லை இல்லை எப்பவுமே போவோம், ஏன்னா அப்புறம் நேரம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாங்க. உள்ளே போயிருக்காங்க. ஜாமான் வாங்கிட்டு வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே ரூம் போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெளியே கிளம்பியாச்சு. அதாவது மேடம் வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்கன்னாப்பில் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி வந்து 7:45 ஆகுது. ஓகே, இப்போ கிளம்பியிருக்காங்க. ஆனால் எங்கே கிளம்புறேன் எங்கே போகிறேன்னா ஒன்றும் சொல்லலை, லொக்கேஷனும் எதுவும் அனுப்பலை. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு. சரி வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மேடம் பார்த்தீங்கன்னா ஒரு துஷ்டி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதாவது அநேகமாக மவுத்தாகி இப்போ ஒரு 2-3 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். அது இங்கே ஃபங்க்ஷன் மாதிரி வைப்பாங்க இல்லையா, ரெண்டாவது நாள் மூணாவது நாள்னு வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அதை கேட்குறதுக்காக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த வீட்டுக்கு. அந்த லெஃப்ட் சைடில் ரொம்ப தூரத்தில் அந்த லெஃப்ட் சைடில் தெரியுதா அந்த ஆட்கள்லாம் நிற்காங்களா, அதான் அந்த வீடு. ஆனால் பார்த்தீங்கன்னா வண்டி விடுறதுலாம் அங்கே இடம் இல்லை, க்ரௌடாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி இங்கே பார்க்கிங் பண்ணியிருக்கிறோம். இப்போ உள்ளே போயிருக்காங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வரும்போது நிறைய டிராஃபிக்னால அங்கேருந்து இறங்கி நடந்து தான் போனாங்க அந்த வீட்டுக்குள்ளே. நீங்கள் வண்டி நிப்பாட்டுங்க, நான் வந்ததுக்காரம் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிருக்காங்க. சரி வரட்டும்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எப்போ வராங்கன்னு தெரில. வந்ததுக்காரம் கூப்பிட்டுட்டு வேறு எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேடத்தை கூப்பிட்டு போயிருந்தோம் இல்லையா, மேடத்தை கூப்பிட்டு போயிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ரூமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பாடு நமக்கு ரெடி ஆகிட்டு. இன்றைக்கி நம்ம நைட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மீன் குழம்பு, முட்டை பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்படியே அதை வந்தோடனே அப்படி சாப்பிட வேண்டியதான். சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல வேறு எதுவும் வேலைகள் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேலை முடிஞ்சிச்சு நமக்கு. இனிமேல் நம்ம நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அது போக நம்ம எப்போவுமே கேட்குறது தான், நம்ம சேனலை வந்து எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கள் ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருமே சேஃபாக இருங்க. மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.